Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகவே கெட்டு போகாதுங்க. குழம்பே இல்லை அப்படின்னு சொன்னாலும் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா வெரைட்டி ரைஸோடையும் அப்புறம் ஒய் வெறும் ப்ளைன் ஒயிட் ரைஸோடையும் நல்லா பிரட்டி போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது நல்லா ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஒரு ட்ரை பேனாக எடுத்துக்கோங்க, ஆயிலெலாம் சேர்க்க வேணாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டு சட சட சடன்னு நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பிறகு மிக்ஸி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி தாங்க ரொம்ப ரொம்ப வா அந்த இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். நல்லா பொடியாக போடும்போது சூப்பர் ஸ்மெல் வரும். இப்போ தனியாக அது வந்து நம்ம பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லெண்ணெய் இந்த அளவுக்கு தாராளமாக விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு வந்து இந்த தொக்கு. கடுகு வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப மெயின். சில ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இது மாதிரி நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பிறகு மாங்காய் ஒன்று நல்லா தோல் சீவிட்டு நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா நம்ம கேரட் துருவுறதில் கூட துருவிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக நல்லா வெந்துடும். நான் இது மாதிரி வந்து ஒரு மாங்காவை நல்லா தோல்லாம் சீவிட்டு நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஆயிலே வதக்கிட்டு அதுக்கு பிறகு ஜஸ்ட் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லாவும் கொஞ்சம் வெந்துடும். கொஞ்சம் ஆயிலே ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி கூட வேக விட்டுக்கலாம். நீங்கள் இங்கே இந்த கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப சீக்கிரத்துலேயே இந்த ரெசிபி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா நல்லா கொஞ்சம் நேரம் ஆயிலில் வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம வந்து லைட்டாக இது ஓப்பன் பண்ணிட்டோன்னா நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நமக்கு வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் என்ன பண்ணலான்னா நம்ம அதுக்கு பிறகு கொஞ்சமாக ஆயில் தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா வேக விட்டுக்கலாங்க. நல்லா இது மாதிரி நீங்கள் கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் நம்ம பொடி அதை ஆட் பண்ணிக்கலாங்க. தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூன் அளவுகள்லேயே இது போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒன்றே கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா அதுக்கு பிறகு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மாங்காய் வெந்த பிறகு நம்ம டேஸ்ட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம உப்பு, மிளகாத்தூள், காரம்லாம் வேணும்னா கூட வேணுன்னா கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் மாங்காய் வேகிறதுக்காக, ஏன்னா நம்ம அது கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறனால கொஞ்சம் நல்லா வேகட்டும் அப்படின்ட்டு இந்த தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு திருப்பி மூடி வச்சுருங்க. நல்லா வந்து வெந்துடும். நம்ம அப்படியே திறந்து திறந்து விட்டு அடி பிடிச்சிடக்கூடாது. அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கிளறி கிளறி விட்டு லைட்டாக மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா மாங்காய் வேக வேக அப்படியே வந்து நல்லா குழஞ்சி வந்துருங்க. இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கனால கொஞ்சம் உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெயும் இதோடய கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நான் இப்போ சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அது எண்ணெயோடு இருக்கும்போது தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அப்பப்போ நல்லா மூடி போட்டு திறந்து திறந்து அடி பிடிச்சிடாத அளவுக்கு நல்லா கிளறி கிளறி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அதுவே வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு விட ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நாட்டு சக்கரை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் லைட்டாக கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப ஃபுல்லாக வச்சிடாதீங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம நல்லா ஆறுன பிறகு இது பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆறுன பிறகு நல்லா நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா மூடி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ இட்லிக்கு தோசைக்கு சட்னி இல்லைன்னா கூட இதை தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கு சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஒயிட் ரைஸோடு சேர்த்து அப்படியே நீங்கள் குழம்புலாம் இல்லைன்னா ஜஸ்ட்டு அப்படியே பெரட்டி போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸோடையும் சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்லாம். வெஜிடபிள் சாதம், தக்கு அல்லது தக்காளி சாதம், எதோட வேணால் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து நீங்கள் கருவேப்பிலை எதனா போட்டுக்கலாம். நான் வந்து வெந்தய தூள் வந்து வெந்தய இலை இருக்கு இல்லையா, காய்ந்த வெ வெந்தய இலை, அது வந்து நான் வந்து சேர்த்துருக்கேங்க. ஸோ அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து இப்போ நீங்கள் எப்படி பெரட்டி பெரட்டி விடும்போது நல்லா இந்த மாதிரி நமக்கு இப்படி எடுக்கிறதுக்கு இது மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் சூப்பரான ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா பாருங்கள், கிண்டி கிண்டி விட்டு அப்படியே தலை தலை தலான்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் கிண்டி கிண்டி விட்றீங்களோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா சூப்பராக வந்து நமக்கு தயாராகிடுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எதோட வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.